அதாவது சாவகச்சேரி அண்மித்த நுணாவில் பகுதியில் உள்ள வேலாயுதம் வீதியிலாம் இந்த காணி இருக்காம். 5 பரப்பு காணி இருக்குது. வீடோடு சேர்ந்து தான் இந்த காணியும் இருக்குது. இங்கே நிறைய தென்னங்கன்றுகள் நிற்குது. அப்சையார் வீடு ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, கட்டின குறையில இருக்குது. மேலே பாருங்க, இப்போ யாருக்கோ வாடகை கொடுத்துருக்கணுமா. வணக்கம் தமிழ் உறவுகளை, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கின்றோம்னா சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் தான் நிற்கின்றோம். வேலாயுதம் வீதி இதில் தான் நிற்கின்றோம். ஒரு காணி ஒன்று வீடுடன் சேர்ந்த 5 பரப்பு காணி ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளது. இஞ்சாலி பக்கம் சாவகச்சேரி, இதால் வந்தால் சாவகச்சேரியால் வந்து நுணாவில் பகுதியில் தான் இந்த காணி விற்பனைக்கு வந்துள்ளது. 5 பரப்பு காணி மலிவு விற்பனைக்கு வந்துள்ளது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுவும் வேலாயுதம் வீதியிலான் இருக்குதாம். அதாவது சாவகச்சேரி அண்மித்த நுணாவில் பகுதியில் உள்ள வேலாயுதம் வீதியிலாம் இந்த காணி இருக்காம். 5 பரப்பு காணி இருக்குது. வீடோடு சேர்ந்து தான் இந்த காணியும் இருக்குது. இங்கே நிறைய தென்னங்கன்றுகள் நிற்குது. அப்சையார் வீடு ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, கட்டின குறையில இருக்குது. மேலே பில்டிங் எல்லாம் கட்டுறதுக்கு மேலே விட்டு கிடக்குது. கீழே அப்சையார் வீடு. இதில் இது 5 பரப்பு காணி வீட்டோட சேர்ந்து இருக்குது. இதில் உங்களுக்கு பிரிட்ஜு வேணுமெண்டா 3 பரப்பு காணி இஞ்சால திறக்கூடிய மாதிரி இருக்குதாம். இஞ்சால 3 பரப்பு அது பிரிட்ஜ் இருக்குது. அதை பிரிட்ஜு மதில் மாதிரி இங்கே போட்டு கிடக்குது. அங்கால மதிலும் இருக்குது. 3 பரப்பு தெரிவினமா இல்லையண்டா நீங்கள் வீட்டோட சேர்ந்து 5 பரப்பு காணியாக பெற்றுக்கொள்ளலாம். பாத்ரூம் இருக்குது. வீடு அப்சையார் வீடு கட்டி எங்கே எல்லாம் விட்டு கிடக்குது. இதுவும் விற்பனைக்கு தான் வந்திருக்கு. இங்கே முன்னுக்கு ஒரு தென்னை ஒன்று நிற்கிது. இஞ்சால தென்னங்கன்றுகள் எல்லாம் இருக்குது. கிணறும் இருக்குதாம். நல்ல தண்ணி கிணறு.
இதுக்கு இஞ்சால மூன்று பரப்பு இருக்குதாம். இந்த காணி மூன்று பரப்பும் கொடுப்பினமாம், வீட்டோட சேர்த்தும் கொடுப்பினமாம், 5 பரப்பாகும். நீங்கள் அவற்றை நம்பரை போட்டு விடுறேன், அவருடைய தொடர்பு கொண்டு நீங்கள் கதைச்சு கொள்ளலாம். இது கேள்வியில் இருக்கா, 32 கேள்வியில் இருக்கா. நீங்கள் அவையோட கதைச்சு குறைச்சி வேண்டிக் கொள்ளலாம். இதுவும் நல்ல காணி, நல்ல சதுர காணி. இந்த பாருங்க, வீட்டை பாருங்க. இப்போ யாருக்கோ வாடகை கொடுத்துருக்கணுமா.
வீதி எடுக்க.
இது வீட்டின் சைட் பகுதி எப்படி இருக்குன்னு பாருங்க. மேலே ஒரு தண்ணி டேங்க் கொண்டு கிடக்குது. இது வீட்டின் பின் பகுதி, அதாவது சைட் பகுதி. அது வீட்டுக்காரர் வாடகை கொடுத்தவ துறப்பை கொண்டு கொழும்புக்கு ஒரு அலுவலாக போயிட்டினோமா. அதால் உங்களுக்கு வீட்டு உள்ளுக்கு கொண்டு போய் காட்ட முடியாது. வீட்டுக்கு வெளிப்பக்கத்தையே காட்டி கொண்டிருக்கிறோம். பாருங்க. அதில் கிணறு இருக்குது, நல்ல தண்ணி கிணறு. இது கிணறு, நல்ல தண்ணி கிணறு. இதில் மொத்தமாக 5 பரப்பு காணியில் இருக்குது. பிரித்து கொடுக்குறேன்டா 3 பரப்பு காணி புரிம்பா கொடுப்பினமா, வீடும் கொடுப்பினமா. இதில் 5 பரப்பு காணி இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு வீட்டை பாருங்க காட்டுறேன். 5 பரப்பு காணி. இது நீங்கள் மொத்தமாக எடுக்கிறேன்டா 4 கோடி ரூபாய்க்கு எடுக்கலாம். இது வடக்கு வாசல் வீடு, அப்சேர் வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க.
இந்த காரம் தானே?
இது இஞ்சால 3 பரப்பு காணி இருக்குது. இது புரிம்ப இருக்குது. அங்கால 2 பரப்பு வீட்டோட சேர்ந்து மொத்தம் 5 பரப்பு. 5 பரப்பு காணியும் 4 கோடி ரூபாய்க்கு எடுக்கலாம் என்று சொல்லினா நீங்கள் கதைச்சு மலிவாக அவையோட கதைச்சு எடுத்துக்கொள்ள மாதிரி இருக்கும். நிறைய பூக்கண்டுகள் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க பூக்கண்டுகள்.
வெள்ளை நிற செம்பருத்தை. இது கார் பார்க்கிங், கார் பார்க் பண்ணுற இடம்.